Vanni mainthan தளத்தின் ஊடாக மக்களை தேடி உதவி, வீட்டுக்கொரு கழிப்பறை மலசலக்கூடம் அமைத்துக் கொடுப்பதற்கான நடவடிக்கை. வடக்கு மாகாணத்தில் உள்ள ஐந்து மாவட்டங்களை நோக்கி முதலாவது வெற்றிகரமான கழிப்பறை கட்டிக்கொடும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட உள்ளது. வடக்கு மாகாணத்தில் உள்ள மன்னார், முல்லைத்தீவு, கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பகுதிகள் அடங்கிய வவுனியா உள்ளிட்ட ஐந்து மாவட்டங்களில் வறுமை கோட்டுக்குள் உள்ள மக்களுக்கான வீட்டுக்கு ஒரு கழிப்பறை திட்டம் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. வெளிநாட்டு மக்களின் பெரும் ஆதரவுடன் இந்த வேலை திட்டத்தை vannimainthan தளத்தின் ஊடாக நாங்கள் ஆரம்பித்திருக்கிறோம். vannimainthan TikTok தளத்தின் ஊடாக இந்த நடவடிக்கை முன்னேற்றகரமாக மேற்கொள்ளப்பட உள்ளது. எதிர்வரும் தை மாதத்திலிருந்து இந்த வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட உள்ளன. தயவு செய்து இந்த கழிப்பறை தேவையான மக்கள் எம்முடன் தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். எமது விண்ணப்ப படிவங்களை பூர்த்தி செய்து அதனூடாக அந்த நடவடிக்கையை மேற்கொள்ள நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். உங்கள் உறவுகளுக்கு கழிப்பறை அல்லது மலசல கூடம் தேவையாக இருந்தால் தயவு செய்து எம்முடன் தொடர்பு கொண்டு உங்களுடைய பதிவுகளை மேற்கொள்ளுங்கள். முதலாவது நூறு பேருக்கு இந்த வேலை திட்டத்தை ஆரம்பிக்கும் நடவடிக்கையில் நாங்கள் இறங்கி இருக்கின்றோம். மக்களுடைய பெரும் ஆதரவுடன் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட உள்ளது. அரசியல்வாதிகளை நம்பி எமக்கு பயிரில்லை. எனவே மக்களோடு மக்களாக மக்களுடைய உதவியினூடாக நேரடியாக அந்த மக்களுக்கான உதவி திட்டமாக இது ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. எனவே தயவு செய்து மலசல கூடமின்றி தவிக்கின்ற உறவுகள், குறித்த ஐந்து மாவட்டங்களில் உள்ள உறவுகள் எம்முடைய தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். உடனடியாக நாங்கள் அதனை மேற்கொள்ள உள்ளோம். அதே வேளையில் மேசன் அல்லது கட்டிட தொழிலாளர்கள் யாராவது இருந்தாலும் எம்முடன் தொடர்பு கொள்ளுங்கள். இந்த மலசல கூடங்கள் புனர்நிர்மாணம் செய்து கொடுக்கின்ற முகவர்கள் அல்லது மேசன் யாராவது இருந்தால் கூட எம்முடன் தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். இந்த கொமன் பகுதியில் எமது தொலைபேசி இலக்கம் இடப்படுகின்றது. எமது இரண்டு வன்னி ஃபொரெக்ஸ் தமிழ் மற்றும் vannimainthan என்கின்ற டிக்டாக் இரண்டும் இணைப்பு கீழே இணைக்கப்படுகிறது. மேலதிக தகவலுக்கு எமது எதிரி டாட் காம் அல்லது vannimainthan டாட் காம் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள். முதன் முதலாக மிக பெரும் திட்டத்துடன் நாங்கள் இந்த நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கின்றோம். பல்வேறுபட்ட மக்கள் பல்வேறுபட்ட சிரமங்களை எதிர்நோக்கி வருகின்ற இந்த கால பகுதியில் நாங்கள் அரசியல் பேசுவதை தவிர்த்துவிட்டு மக்களோடு மக்களாக இந்த உதவியை மேற்கொள்ள நாங்கள் முயற்சிகளை மேற்கொள்கிறோம். எனவே தயவு செய்து உறவுகளே, இந்த மலசலகூடம் தேவையான உறவுகள் எம்முடன் உடனடியாக தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். எமது வாட்ஸ்அப் மற்றும் வைபர் உள்ளிட்ட பகுதிகளில் இந்த இணைப்புகள் வழங்கப்படுகின்றன. எம்மால் முடியும் என்பதை நாங்கள் சாதித்து காட்டுவோம். எமக்கு மக்களது ஆதரவு இருக்கும் வரை நாங்கள் இந்த பணியினை தொடர்ந்து முன்னெடுத்து செல்வோம். நாங்கள் என்ன செய்தோம் என்பில்லாமல் ஏன் இதை செய்தோம் என்பதை மக்கள் உணர்ந்து கொள்வதற்கும் மக்களாகிய எங்களுடைய பலத்தினை நாங்கள் காட்டுவதற்குமாக இந்த நடவடிக்கையை மேற்கொள்வோம். அரசு செய்யும் என எதிர்பார்த்து காத்திராமல் எங்களாலும் இதனை முடியும் என செய்து கொடுத்து நாட்டுவோம். உண்மையிலே அஹ், மக்களுக்கு குடிநீர் மற்றும் மலசல கூடம் என்பது முக்கிய அத்தியாவசியமான ஒன்றாக இருக்கிறது. அந்த வகையிலேயே இந்த கழிவறை திட்டத்தை நாங்கள் மேற்கொள்ள இருக்கிறோம். தயவுசெய்து உறவுகளை இணைந்து கொள்ளுங்கள். இதிலே எமது தொலைபேசி இலக்கம் இணைக்கப்படுகிறது அல்லது இந்த திரையிலே விழுகின்ற எதிரி டாட் காம் ஊடாக இணைகின்ற பொழுது எமது வாட்ஸ்அப், வைபர், டிக்டாக், ஃபேஸ்புக் உள்ளிட்டவைகளும் அதிலே காணப்படுகின்றன. அதனூடாக தொடர்பு கொள்ளலாம். தொடர்ந்தும் எமது இந்த யூடியூப் தளம் மற்றது Vanni ஃப்ரெக்ஸ் அண்ட் Vanni Mainthan TikTok தளம், அது தவிர அஹ், எமது எதிரி டாட் காமை பிரதானமாக பாருங்கள். எதிரி டாட் காம் ஊடாக உடனுக்குடன் தகவல் வழங்கப்பட்டு கொண்டிருக்கும். அஹ், மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது அஹ், உங்கள் நண்பன் அஹ், Vanni mainthan. அஹ், கமெண்ட் பகுதியில் இணைப்பிருக்கிறது. தயவுசெய்து உறவுகளை அதை பார்த்து எம்மிடம் தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். தெரிந்தவர்கள் உங்களது உறவுகளுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.